Nallavan TV நண்பர்களுக்கு வணக்கம். நம்மோடு திரு RK அவர்கள் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்ப தமிழகத்துல அந்த டாஸ்மாக் இடி ரெய்டு வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்குது. இந்த நிலைமையில வந்து அந்த இடி ரெய்டை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் முதல்வர் வந்து டெல்லி போயிருக்காரு அப்படின்னு சொல்லி தவெக தலைவர் vijay வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
ஆமாம், நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு கலந்துக்கிறதுக்கு அங்கே டெல்லி போனார். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா பிரதமர் கூட வந்து பேசினார், போட்டோக்கெல்லாம் வந்துச்சு. மேலும் வந்து அந்த இதில் கலந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த நிதிகள் தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி, இந்த அதாவது கல்விக்கான நிதிகள்லாம் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி முதல்வரே வந்து விளக்கெல்லாம் கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் என்னென்னா, இந்த இடி ரைடு ஒரு பக்கம் போகுது. ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் அது இதுன்னு சொல்லி நிறையா வந்து அந்த இடி ரைடில் வந்து மாற்றிருக்காங்க. அவெல்லாம் தலைமறைவாக இருக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த விசாகன் ஐஏஎஸ் வந்து அவர்கிட்ட விசாரிக்கும் போது நிறைய ஆவணங்கள் கிடைச்சதாகவும் அதன் அடிப்படையில் வந்து விசாரணை போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. மேலும் இந்த விசாரணை வளையத்துக்குள்ள நிறைய நடிகர்களும் அதில் சிக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நடிகர் சிவகார்த்திகேயன், தனுஷ், இப்போ சிம்பு வரைக்கும் சொல்கிறாங்க. இப்போ சிம்பு கூட இப்போ என்ன ஒரு முடிவில் இருக்காருன்னா, அந்த STR 49 வந்து வேற தயாரிப்பாளர் வச்சு எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு முடிவில் இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குது. சரி, இந்த மாதிரி இங்கே இடி சோதனைகள் போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி இடி சோதனையை தடுக்கிறதுக்காக அவர் வந்து பிரதமரை மீட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அதை வந்து விமர்சித்து இந்த தவெக தரப்புல வந்து எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. குறிப்பாக வந்து vijay வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு கிட்ட பத்திரிகையாளர் கேட்கும்போது, இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அதை வந்து நிராகரிச்சிட்டாரு. திமுகவில் வந்து நிறைய பேர் vijay மீது விமர்சனம் பண்ணியிருக்காங்க இந்த அறிக்கையை எடுத்து. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் சேகர் பாபு சொன்னது ஒன்று. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியில் மாணவர் அணியில் வந்து ராஜீவ்காந்தி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார்ல, நாம் தமிழர் கட்சியிலேருந்து போயிருப்பார். அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, vijay வந்து யாசகம் பெறுவதற்காக 4 நாட்கள் வந்து வாசல்லே காத்து கிடந்தாரு ஜெயலலிதா அம்மையார்கிட்ட. அதாவது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா வந்து கொடநாடு எஸ்டேட்ல இருக்கும்போது அப்பதான் அந்த தலைவா பட இஷ்யூ வந்துச்சு. அப்போ வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக 4 நாள் அங்கே போய் தங்கி இருந்து வாசல்ல காத்து கிடந்தாரு. இவர் வந்து இந்த டெல்லி பயணம் வந்து இவர் பிரதமரை சந்திக்கிறதுக்கு முதல்வர் போனது வந்து இவர் வந்து கொச்சையா பேசுறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு, அந்த மாதிரி வந்து ராஜீவ்காந்தி பேசியிருந்தாரு. இதே விஜயோட அறிக்கையை பத்தி அமைச்சர் துரைமுருகன் அவர்கள்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பச்சா இன் politics அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி அந்த பச்சா அப்படிங்கிற வார்த்தை என்ன, அது எப்படி எடுத்துக்கிறீங்களேன்னு தெரியல, அப்படி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி யார் என்ன விமர்சனம் வச்சாலும் அதுக்கு பதில் விமர்சனம் வந்து எல்லா கட்சியுமே கொடுப்பாங்க. ஆனா சினிமா மாதிரி இது அரசியல் கிடையாது. சினிமாவில் வந்து vijay வந்து நேரடியாக யாருக்கும் வந்து எந்த ஒரு விமர்சனமும் வச்சதில்லை. படத்தின் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா அஜித் vijay அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும். ஆனா இங்க அரசியல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நேரடியாக ஒரு அறிக்கையோ விமர்சனமோ வைக்கும்போது பதில் தாக்குதல் வந்து அந்த கட்சியிலிருந்து நிச்சயம் வரும். இந்த மாதிரி விமர்சனத்துக்கு பயந்து தான் திரு vijay அவர்கள் பேட்டி கொடுக்காம இருக்காரா, பத்திரிகையாளர்களை சந்திக்காம இருக்காரா அப்படிங்கிற கேள்வியை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எழுப்புறாங்க. அது ஒரு வகையில பார்த்தீங்கன்னா அது உண்மைதானோ அப்படின்னு யோசிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து அவர் தொடர்ந்து அறிக்கைகள் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காரு. இவர் 10 பக்கத்துக்கு அறிக்கை தயார் பண்றதுக்கு ஒரு 2 நிமிஷம் வீடியோவை போட்டு போலாமே. இப்ப சமீபத்துல இந்தியாவிலேயே நம்மளோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் பாத்தீங்கன்னா பயங்கரமான பலமா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 2 நிமிஷம் வீடியோ போட்டாருல்ல. அந்த மாதிரி அறிக்கை டைப் பண்ற கேப்ல அது அந்த நேரத்துல ஒரு சின்ன வீடியோ கிளிப்ஸ் மாரி அந்த என்ன சொல்லணுமோ அந்த தகவலை வந்து பேசிட்டா ரசிகர்களும் சரி, கட்சி தொண்டர்களும் சரி, மக்களும் சரி அதை வந்து vijay வந்து பேசிட்டா இருப்பான்னு சொல்லி பார்ப்பாங்கல்ல. இந்த அறிக்கை விடுறது இதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்குது? இந்த ஒரு படத்துல செந்தில் வந்து ஒரு பஸ்ல ஏறும்போது நான் பிறவியிலேயே ஊமை, என்ன குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் பூகம்பத்தில் இறந்து போயிட்டாங்க, உங்களால் முடிஞ்ச அளவு அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் துண்டு சீட்டை வந்து பஸ்ல எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கொடுத்துட்டு போவார்ல. அந்த மாதிரி வந்து அறிக்கையை விட்டு எந்த ஒரு யூஸும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. அதாவது தகவல் போய் சேருது, ஆனா வந்து அந்த அறிக்கையை vijay தான் வந்து விடுறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுதில்ல. ஏன்னா ஒரு அறிக்கைக்கு இருக்கிற பவரை விட பேச்சுக்கு இருக்கிற பவர் வந்து அதிகம். இப்ப திரு seeman அவர்களே எடுத்துக்காங்க, அவர் வந்து எத்தனை அறிக்கை விட்டுருக்காரு நீங்களே பாருங்க. எப்பாவது ஒரு தடவை தான் அந்த அறிக்கையெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரும். ஸ்ட்ரைட்டா டெய்லியுமே பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு, கேட்குற எல்லா கேள்விக்குமே பதில் சொல்றாரு. இப்ப ஒரு எக்ஸாம்பிளுக்கு மீடியா வந்து ஒரு கட்சியை வந்து அவாய்ட் பண்ணுது, இந்த கட்சி நியூஸ்லாம் போட மாட்டேங்கிறாங்க, இவரை வந்து பேட்டி எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து யோசிக்கலாம். ஆனா எல்லா மீடியாவும் திரு vijay அவர்களை வந்து பேட்டி எடுக்க ரெடியா இருக்கிறாங்க. அந்த கட்சி எந்த செயல்பாடுலையும் இல்லைன்னா கூட தினமும் வந்து கருத்து கணிப்பு, அந்த கணிப்பு, இந்த கணிப்புன்னு ஏதோ ஒரு நியூஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வாரத்துக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு அந்த மாதிரி ஏதோ நடத்தலாம். நடத்தி நீங்க நான் ஒரு கட்சி சார்பா நீங்க அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை சந்திச்சாவே போதும். இப்ப நீங்க எதிர்கட்சியா இருக்கிறீங்கன்னா ஆளுங்கட்சியை பத்தி ஏதோ ஒரு கேள்வி வந்து பத்திரிகையாளரே உங்ககிட்ட கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கண்டென்ட் தேவை. அதனால வந்து அவங்களே ஒரு கேள்வி எழுப்புவாங்க, அதற்கு நீங்க ஒரு பதில் சொல்லுவீங்க, அது ஒரு விவாதமா போவோம். மக்கள்கிட்டயும் அந்த செய்தி போய் சேரும். நீங்க சொல்ற கருத்து வந்து எந்த மாதிரி இருக்குது, உங்களோட அரசியல் பார்வை எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறது நீங்க கொடுக்குற அந்த பேட்டியில தான் தெரியும். ஆனா வந்து நீங்க பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், எதா இருந்தாலும் சும்மா அந்த 10 பக்கத்துக்கு அறிக்கையை மட்டும் டைப் பண்ணி அனுப்பிச்சு விடுவோம் அப்படின்னா அந்த சொகுசு அரசியல் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற அந்த கல சூழ்நிலைக்கு செட் ஆகாது. ஏன்னா வந்து பல கட்சிகள் வந்து நேரடியாக பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா நேரடியாக இடத்துக்கு போறாங்க, பாக்குறாங்க. இப்போ சமீபத்தில் கூட வந்து சென்னையில அந்த வீடுகள்லாம் இடிச்சாங்க. அந்த மக்களோட வீடுகள்லாம் வந்து ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி அதை இடிச்சாங்க. அப்போ கூட திரு seeman வந்து நேரில் போனாரு. மேலும் வந்து இப்போ இவரு டாக்டர் அன்புமணிலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லி நேரில் போறாரு, பார்க்குறாரு. அங்கேருந்து பத்திரிகையாளர்கள் சந்திச்சு என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்றாரு. அவரோட கருத்துக்களை வந்து அதில் பதிவு பண்றாரு. நிறைய நடக்குது. இந்த மாதிரி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து பத்திரிகையாளர்களை வந்து அடிக்கடி சந்திக்கிறாரு. வாரத்தில் ஒரு நியூஸ் ரெண்டு நியூஸ் ஆகுது அவர் பத்திரிகையாளர் சந்திச்சு பேசுறதே வந்துருது இல்ல. அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு எதிர்கட்சியா வரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, அதாவது எதிர்கட்சியா இருக்கிறீங்க. இப்போ வந்து திமுக ஆளுங்கட்சினா அதுக்கு எதிராக நீங்க பேசுற கட்சி எல்லாமே எதிர்கட்சி தானே. அப்ப உங்களோட கருத்துக்கள் வந்து எப்படி மக்கள்கிட்ட போய் சேரும்? உங்க மேல ஒரு நம்பிக்கை உருவாகணும் அப்படின்னா நீங்க வந்து பொதுவெளியில வந்து பத்திரிகையாளர்கள் முன்பு நீங்க பேசணும். இல்லையோ வந்து ஒரு வீடியோ கிளிம்ஸாவோ ஏதோ அதை நீங்க வந்து அதை உங்க சோசியல் மீடியா பக்கத்துல வந்து உங்க கட்சி சார்பாக வந்து நீங்க ஷேர் பண்ணீங்கன்னாவே போதும், அது பெரிய லெவலில் ரீச் ஆகும். இந்த மாதிரி அறிக்கைகள் வந்து நமக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா அந்த அறிக்கையை வந்து உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறதுக்கு யாரும் உங்க தயாராக இல்லை. ஒரு 2 நிமிஷம் வீடியோ போட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு எப்படி டைம் சேவ் ஆகும் அப்படின்ட்டு உங்க அட்மினை விட்டு அறிக்கை போடுறீங்களோ அந்த மாதிரி மக்களும் பார்த்தீங்கன்னா அவனோட டைம் சேவ் ஆகணும்னு தானே பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு 2 நிமிஷம் வீடியோவை சொன்னீங்கன்னா உங்க கருத்தை பார்த்துட்டு போக போகிறாங்க. நீங்கள் போடுற 10 பக்க அந்த அறிக்கையை வந்து நம்ம படித்து இதுதான் தகவல் நம்ம தளபதி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கிற வரைக்கும் இங்கே யாருக்கும் டைம் இல்லை. அவன் அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான். இதில் அந்த நியூஸ் பார்க்குற நேரமே கம்மி தான். அதனால வந்து திரு vijay அவர்கள் வந்து அரசியலில் ரொம்ப ஆக்ரோஷமாக இறங்கணும். அதை தான் வந்து அந்த கட்சியோட தொண்டர்களுமே ஆசைப்படுறாங்க. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை வியாசர்பாடி பக்கத்தில் ஏதோ முல்லை நகர ஏதோ ஒரு ஏரியாவில் வந்து இந்த குடிசைகள் வந்து தீப்பற்றி எரிஞ்சிருக்கு நேற்று. ஆனால் தீயணைப்பு துறையினர் வந்து திறமையாக வந்து சீக்கிரம் வந்து முடிஞ்ச வரைக்கும் அதை சீக்கிரம் அணைச்சி அந்த மக்களை வந்து பாதுகாப்பான இடத்துக்கு வந்து தங்க வச்சிருக்காங்க. மேலும் அந்த இடத்துக்கு இந்த Tvk கட்சி சார்பாக போய் உதவி செய்கிறோம் அப்படின்ட்டு போயிட்டு அந்த பெட்ஷீட் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்க போயிருப்பாங்களாட்டுங்குது. ஆனால் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரில. ஆனால் காவல்துறை வந்து அந்த தவெக கட்சி நிர்வாகிகளை தாக்குனதாகவும் அந்த பெண் நிர்வாகியை வந்து வயிற்றில் ஏற்றி உதைத்ததாகவும் ஆடைகளை வந்து சேதப்படுத்தியதாகவும் அந்த மாதிரி வந்து ஒரு நியூஸை வந்து வந்திருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது குறித்தும் வந்து vijay வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காம அதற்கும் ஒரு அறிக்கையை தான் வந்து விட்டுருக்காரு. ஏன்னா வந்து தன் கட்சியை சார்ந்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் போது ஒரு குரல் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அறிக்கை மட்டும்தான் விடுறாரு. அப்படின்னா அந்த அரசியல் வந்து எதை நோக்கி போகுது? ஒருவேளை சினிமாவில் அப்படிதான் பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்க மாட்டாங்க. கடைசியாக அந்த படம் ரிலீஸ் ஆகிற சமயத்தில் வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் சிங்கிள், அப்புறம் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சு, அப்புறம் ட்ரைலரு, இதெல்லாம் வெளியிட்டு அப்புறம் படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அப்பதான் வந்து மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஏற்பட்டு எல்லாரும் போய் தேட்டரில் படத்தை பார்ப்பாங்க அப்படின்னு. ஒருவேளை அந்த சினிமாவில் எடுத்த அந்த பாணியை வந்து vijay வந்து அரசியலுக்கு பயன்படுத்துறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஆரம்பிச்ச மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ கட்சி நடந்துட்டு இருக்கிறதுங்கிறது ஒரு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிற மாதிரி தான். சும்மா இது என்ன நடக்குதே தெரில, அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருக்கிறாங்க, எந்த ஒரு அப்டேட்டும் வரமாட்டேங்குது. எப்பயோ ஒரு தடவை வந்து வெளியே தெரிகிறாங்க, அப்பப்போ ஒரு ஃபோட்டோ வருமே படம் எடுக்கும்போது, அந்த மாதிரி இவங்க அப்பப்போ ஒரு சின்ன ஒரு ரோட் ஷோ, அந்த ஷோ இந்த ஷோன்னு சொல்லி போகிறாங்க. கடைசியாக எலெக்ஷன் டைமில் வந்து இந்த சினிமாவுக்கு எப்படி வந்து ஆடியோ லஞ்ச் இதெல்லாம் நடத்துகிறாங்களோ அந்த மாதிரி எலெக்ஷன் டைமில் ஒரு மாநாட்டை போட்டு அப்போ வந்து நிறையா அது இதுன்னு கொஞ்சம் பேசி அப்போ வந்து மக்களோட கவனத்தை திசை திருப்பலாம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஒரு மைண்ட் செட்டில், அந்த சினிமா மைண்ட் செட்டில் இருக்கிறாரோ அதுவும் தெரில. என்ன நீங்கள் விளம்பரம் எப்படி வேணா பண்ணலாம், உங்களுக்கு ரீச் வந்து விஜய்க்கு வந்து ரீச் பண்ணணும், ரீச் கொடுக்கணும், அவருக்கு இதுக்கு மேலே விளம்பரம் தேவை அப்படின்லாம் கிடையாது. அவர் வந்து விஜய்னா எல்லாருக்குமே தெரியும், சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு vijay வந்து தெரியும். ஆனால் வந்து நீங்கள் மக்கள் கூட நின்று எப்படி வந்து மக்களுக்கு சப்போர்ட்டிவாக, மக்களுக்கு தேவையான அந்த அத்தியாவசிய தேவைகளுக்கு நீங்கள் எப்படி குரல் கொடுக்குறீங்க, நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு எதிராக எப்படி குரல் கொடுக்குறீங்க, மக்களுக்கு சப்போர்ட்டாக எப்படி நிற்கிறீங்க, அதை தான் வந்து மக்கள் பார்ப்பாங்க. ஆனால் வந்து இது வித்தியாசமாக இருக்குது, அறிக்கையில் சப்போர்ட் பண்ணுறது. அது என்ன அறிக்கை, ஒரு வீடியோ காணொலியோ கூட விட மாட்டேங்கிறீங்களே, ஒரு பத்திரிகையாளர் சந்தித்து அதை பேசலாம்ல, அதுதான் வந்து ஒரு ஆதங்கமாக இருக்குதே தவிர மற்றபடி இந்த Tvk கட்சி மேலே நமக்கு தனிப்பட்ட வன்மமோ விரோதமோ இல்லை திரு vijay அவர்கள் மேலே நமக்கு வந்து வன்மமோ விரோதமோ எதுவுமே கிடையாது. யார் வேணால் அரசியலுக்கு வரலாம், ஆனால் வந்து அரசியலுக்கு வந்து அதை அரசியலாக பண்ணுங்க. மக்களுக்கு உண்டான அந்த அரசியலை வந்து கையில் எடுத்து நீங்கள் வந்து ஒரு ஆக்ரோஷமான அரசியலை எடுத்துக்கிட்டு போவாங்க. சும்மா வந்து நம்ம ஒரு லெட்டர் பேடு கட்சியே இருக்காம மக்களோட களத்தில் நின்று இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நிச்சயம் வந்து vijay அவர்கள் அப்படின்னு இல்லை, எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படிதான் வந்து திரு seeman அவர்களுக்கெல்லாம் யார் அவர் யாருன்னு தெரியாது கட்சி ஆரம்பிக்கும் போது. இப்போ வந்து கடந்த தேர்தலில் 8% மேலே வாக்கு மக்கள் வந்து செலுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் வந்து எல்லா பிரச்சனைக்கும் அவர் போய் நேரில் போறாரு, களத்தில் நிற்கிறாரு, மக்களோட மக்களாக நிற்கிறாங்க. அதனால வந்து மக்கள் வந்து ஆதரிச்சு ஓட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் டாக்டர் அன்புமணி, நம்ம நிறைய பேர் சொல்லலாம். அது அந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து மக்களோட மக்களாக இணைஞ்சிங்கன்னா உங்களோட கட்சிக்கும் வளர்ச்சியாக இருக்கும், மக்களோட பார்வையில் பார்த்தீங்கன்னா கட்சி மேலே வந்து இன்னும் பெரிய ஒரு மரியாதை உண்டாகும். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்தா Tvk தொண்டர்களுக்குமே பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த வீடியோ பார்த்து உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். சரி, வழக்கம் போல் நீங்கள் ஏதாவது திட்டணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் திட்டிட்டு இருங்க. நான் வந்து ஒரு நியாயமான நியூஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.